ஆ
இன்னைக்கும் கனிமொழி மேடத்தை பார்த்தா நான் கம்பல்சரி கேட்பேன், இளம் விதவைகள் வந்து கம்மியாயிட்டாங்களா, இல்ல நீங்க வந்து அந்த இளம் விதவைகளை வந்து வேற மாதிரி ஆன்லைன்ல வந்து வேற மாதிரி தொழிலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களான்னு நான் கண்டிப்பா கேட்பேன்.
ஆ
அந்த ஆப்போட அல்காரிதம் எப்படின்னா, அதுக்குள்ள நீங்க சர்வைவ் ஆகணும் அப்படின்னா நியூடிட்டி, பானிட்டி, அப்புறம் செக்ஷுவாலிட்டி.
ம் ம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். dating apps அப்படிங்கிற பேரில் இந்த மாமா வேலை பார்க்கக்கூடிய கேவலமான ஆப்ஸ் எப்படி ஒவ்வொரு குடும்பத்தோட பெட்ரூம் வரைக்கும் வந்திருக்கு, எவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அதுலேயே சொல்லியிருந்தோம், இதில் வியூவர்ஸோடைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது அப்படின்னா இதை பற்றி இன்னும் டீப்பாக எடுத்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவுக்கு உங்களுடைய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட 5K people வந்து அதை பார்த்துருந்தீங்க. அதை தாண்டி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, இந்த வீடியோ பற்றி இன்னும் டீப்பாக எடுத்து போடுங்க, என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இவ்வளவு மோசமாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இதை ஏன் கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பத்தி தான் கவர்மெண்ட் இந்த விஷயத்துல என்ன பண்ணுது, அது ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கலாம், அவங்க இந்த விஷயத்துல என்ன பண்றாங்க, ஏன் அமைதியா இருக்காங்க, காசு வாங்கிட்டு அமைதியா இருக்காங்களா, என்ன நடக்குது? ஏன்னா இப்போ ஒரு ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக தமிழ்நாட்டில் எவ்வளவு விஷயங்கள் நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அதை இப்போ எல்லாம் பயன்படுத்துறோம்ல. ஸோ அதே மாதிரி இந்த மாமா ஆப்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் அப்படிங்கிறது நடக்குது. கவர்மெண்ட் இந்த விஷயத்த பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம அண்ணா ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து இதுல என்ன கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் முழுசாவே தெரியும். ஸோ அவங்க தான் நம்ம கூட இப்போ வந்து காலில் கனெக்ட் ஆகி என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த அரசு எப்படி மக்களை ஏமாத்துது அப்படிங்கிற விஷயத்த நமக்காக சொல்ல போறாங்க.
நம்ம பேச போற ஆப்புங்க எல்லாமே வந்து டார்க் வெப்னு சொல்லுவாங்க, நிழல் உலகம்.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே சார்.
ஓகேவா?
ஆ ஓகேங்க சார்.
அந்த மாதிரி டார்க் வெப் இது எல்லாமே வந்து 2017க்கு அப்புறம் தான் வந்து இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தி இன்ட்ரடியூஸ் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஆ ஓகேங்க சார். ம்
இந்த கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் சோசியல் மீடியாவை வந்து வளர்த்தீங்களோ அந்த பின்னாடியே வந்து இந்த டார்க் வெப்பும் வளர்ந்துக்கிட்டே வந்தது.
ம்
அது யாருக்குமே தெரியாது. அந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்க அவங்களோட தனிமை, ரொம்ப பேர் வந்து தனிமைக்கு எதிராக போராடிட்டு இருந்தாங்க.
ம். ஆ
அந்த லோன்லினஸா இருந்த பீப்புள்ஸ் தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிக்ட் ஆனது.
ஓகே. ஆ ஆ சோஷியல் மீடியாவுக்கு சொல்றீங்க காமனா?
ஓகே, சோசியல் மீடியா கிடையாது, டார்க் வெப்.
ஆ டார்க் வெப்புக்கு.
அதாவது இந்த மாதிரி ஆப்புங்க, dating ஆப்புங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க சார். ஆ ஆ
இதுக்கு அப்புறமா இந்த 2020ல எப்போ வந்து இவங்க டிக்டாக்கை பேன் அடிச்சாங்களோ, டிக்டாக்கை பேன் அடிச்சதுக்கு அப்புறமா அந்த டிக்டாக்ல வந்து கொஞ்சம் பேத்துக்கு வந்து சேலரி வந்துட்டு இருந்தது அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை வச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஓகேங்க சார். ம்
இந்த மில்லியன் வியூஸ், பில்லியன் வியூஸ் போற டீமுக்கெல்லாம் சம் அமௌண்ட் சேலரி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ஆ ஆ
ஸோ அந்த இதை நிப்பாட்டினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த சேலரி நிக்கிறப்போ பொருளாதார தேவை அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததா?
ஆ வந்து ம் ம்
வந்ததும் இவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஆப்புங்களுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க.
ஓ ஓகே.
ஷேர் ஷாட்டு, மோஜு, இப்படி கொஞ்சம் ஆப்புங்களுக்குள்ள போனாங்க.
ஆ ஆ ம் ம் போன ஆ ஆ
அதுல பெருசா வருமானம் கிடையாது.
ஓகே. ஆ
ஓகே, பெரிய வருமானத்தை தேடி போகணும் அப்படிங்கிறப்போ தமிழ் பெண்கள் முதல் முதலில் ஏமாற்றப்பட்டு தான் இதுக்குள்ள கொண்டு போகப்பட்டாங்க.
அவங்க ஆ ம் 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 ம்
இது வந்து ஒரு சோசியல் மீடியா மாதிரி தான், நீங்க ஜஸ்ட் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா போதும், இந்த மாதிரி சொல்லி தான் அவங்கள உள்ள கூட்டு போயிருக்காங்க.
ஓகே. ஆ ம் ம் புரி
ஆனா போனதுக்கு அப்புறமா அங்க சர்வை பண்ணணும் அப்படின்னா அந்த ஆப்போட அல்காரிதம் எப்படின்னா, அதுக்குள்ள நீங்க சர்வைவ் ஆகணும் அப்படின்னா நியூடிட்டி, பானிட்டி, அப்புறம் செக்ஷுவாலிட்டி, இந்த மூணையும் வந்து நீங்க எவ்வளவு குயிக்கா ஹைப் பண்ணி மேல கொண்டு வர்றீங்களோ அவ்வளவுக்கு வந்து நீங்க மேல வருவீங்க.
ஆ ம் ம் ஆ ம் ஓகே. ஆ ஆ ஆ
2020, 21 இது ரெண்டுலையும் தமிழ் பொண்ணுங்க கொஞ்சம் கம்மி.
ஆ Okay. ஆ ஆ
okay, 21 last இந்த கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறமா
ஆ
உள்ள பார்த்தனா அவன் தமிழ் பொண்ணுங்களுக்குன்னு சொல்லி தனியா ஐடென்டிட்டியா வச்சுட்டான்.
ம்
அவனோட அந்த லாங்குவேஜ்ல போய் பாத்தீங்கன்னா இந்தியன் லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சமா இன்பில்ட் பண்ண ஆரம்பிச்சான்.
ஓகே ஓகே. ஆ ஆ
இன்பில்ட் பண்ணி அதுல தமிழ் பொண்ணுங்களுக்கு ரொம்ப ஒரு மெஜாரிட்டி இருந்தது.
ஓகே.
ஏன்னா மீதி எல்லாத்தையும் வந்து அந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கல்ச்சர் கிடையாது தமிழ்நாட்டுல, அது ரொம்ப ஜாஸ்தி.
ஆ ஆ ஓகே. அதுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகேவா?
ஆ ஆ
அப்படி இருக்கப்போ அந்த பெண்களுக்கான டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கிறப்போ வெளிநாட்டு பெண்கள் கூட என்னடா தமிழ் பொண்ணுகிட்ட பேசவன் மட்டும் மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அவங்களோட டைட்டில் கார்டையும் தமிழ்னு மாத்திட்டாங்க லாங்குவேஜ்ல.
ம் ஆ ஓகே ஓகே புரியுது சார். ஆ ஆ
புரியுதா? அந்த லெவலுக்கு இவங்க தமிழ் பொண்ணுங்க பாப்புலர் ஆயிட்டாங்க அங்க.
ம் ம் ம்
ஓகே.
சார் இப்ப சொல்றீங்க, இதுல எனக்கு வர சந்தேகம் என்னன்னா, இப்ப டிக்டாக்கை வந்து பேன் அடிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி ஏன் இத மாதிரி ஆப்பையும் கவர்மெண்டே பேன் அடிச்சிருக்கலாம்ல, ஏன் அது நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆமா, ரொம்ப நல்லா கேளுங்க.
ம்
300 ஆப்புக்கு மேல பேன் அடிச்சாங்க 2020ல சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓகே. யார்? Central government. ஓகே ஓகேங்க சார். ஆ
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது.
ஆ ஆ
ஆனா அவங்க ஸ்டேட் வரம்புக்குள்ள அதை பேன் அடிச்சுக்கலாம்.
பேன் அடிச்சுக்கலாம். நம்ம ரம்மிக்கெல்லாம் கூட ஆன்லைன் ரம்மிக்கெல்லாம் முன்னாடி அடிச்சாங்க ஏடிஎம்கே பீரியட்ல.
யா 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 எக்ஸாக்ட்லி, அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
ஆ ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஆ ஆ
அப்போ அந்த மாதிரி பேன் அடிக்கிறதுக்கான உரிமை தமிழ்நாட்டுக்கு உண்டு.
Okay okay.
Okay, இந்த மேட்டர் இங்கேயே விட்டுருங்க, இதுக்கு வாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
இதுல இந்த திராவிட மாடல்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல இப்போ,
ஆமா ஆமாங்க சார். ஆமா. ஆ
அப்படின்னா என்ன?
அது அது வந்து விடை தெரியாத கேள்வியா இருக்கு சார். யாருக்கும் திராவிடத்துல இருக்கிறவங்களுக்கே தெரிய மாட்டேங்குதே.
அதுக்கான விடையை நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க சார்.
மது, மாது, சூது.
ஆ ஏன் சார் உங்களுக்கு திராவிட மாடல் பிடிக்காதா? அதுக்காக சொல்றீங்களா?
பிடிக்காதுங்கிறது கிடையாது.
ஆ ஆ
மது மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு தான் இவங்க இதே வந்தாங்க.
ஆட்சிக்கு வந்தாங்க. ஆமா.
இன்னைக்கும் கனிமொழி மேடத்தை பார்த்தா நான் கம்பல்சரி கேட்பேன், இளம் விதவைகள் வந்து கம்மியாயிட்டாங்களா, இல்ல நீங்க வந்து அந்த இளம் விதவைகளை வந்து வேற மாதிரி ஆன்லைன்ல வந்து வேற மாதிரி தொழிலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களான்னு நான் கண்டிப்பா கேட்பேன். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே ஆன்லைன்லயே டிஜிட்டலாவே இருக்குது இன்னைக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
ஓகேவா? ஒண்ணு மது.
மது ஓகே.
மாது, மாதுனா பெண்கள்.
ஆமா.
கிட்டத்தட்ட 20 லட்சம் பெண்களை வந்து சீரழிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஆன்லைன் ஆப்புங்கள்ல.
ஓகே.
ஒரே ஆப்பு கேமெட் அப்படிங்கிற ஒரே ஆப்புல தமிழ்நாட்டுல மட்டும்
நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் சொல்றீங்களா சார்? தமிழ்நாட்டுல 20 லட்சம் பெண்கள்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா யங்ஸ்டர்ஸும் இருக்காங்கிற மாதிரி இருக்கு சார்
60 வயசு பாட்டில இருந்து 14 வயசு பொண்ணு வரைக்கும் பார்த்துருக்காங்க.
அந்த ஆப்குள்ள.
அதுல 18 வயசு தான் அதுல மினிமமே. ஆனா 14 வயசு பொண்ணெல்லாம் உள்ள இருக்குது, 10th படிக்கிற பொண்ணு.
ஓகே okay okay.
ரெண்டாவது இவங்க சொன்னாங்கல்ல அந்த மாதுங்கிற மேட்டர் முடிஞ்சு போச்சா.
ம். ஆமா.
அடுத்தது சூது.
சூது.
இந்த சூதுல ஏடிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஆன்லைன் ரம்மியை வந்து பேன் அடிச்சு வச்சிருந்தாங்க.
ம். பேன் அடிச்சாங்க, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்ட்டு.
ஏகப்பட்ட பேர் வந்து காசுக்கு இதாகி சூசைட் பண்றாங்கன்னு.
ஆமா.
பட் இந்த கவர்மெண்ட் தான் அதை ஓபன் பண்ணி விட்டாங்க.
ம். ஆமா ஆமா. அது
ஒண்ணு ஓகேவா? இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், இந்த dating பிளாட்ஃபார்ம்லயும் சூது இருக்கு.
ம். இது எப்படி சார்? இது மாது வரும் ஓகே, சூது எப்படி சார் இதுல வரும்? ஏன்னா இவங்களா விருப்பப்பட்டு தானே காசு போடுறாங்க.
அது எப்படி சூது வரும்னா சொல்றதை கேளுங்க. உங்களை வந்து உள்ள இழுக்கிறதுக்காண்டி அவன் அங்க வந்து ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் வச்சிருக்கான்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நீ இப்போ வந்து யார்கிட்டயோ பேசணும், உனக்கு ஏதோ ஒரு இதுல நீ யார்கிட்டயோ பேச போற, உன் அமௌண்ட் கம்மியா இருக்கு, அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனா இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னாச்சுன்னா உள்ள கேமிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுல போய் நீ பெட்டிங் பண்ணு.
ஓகே. ஓ, இப்போ நீங்க சொல்றது வந்து இந்த ட்ரீம் 11 my 11 சர்க்கிள்லாம் இந்த ஐபிஎல்லுக்கு கிரிக்கெட்டுக்கு இருக்க மாதிரி இது அது அது இல்ல அத மாதிரி இது இல்ல.
அது வேற, அது வேற, இது வந்து வேற.
ஓகே.
இதுல என்னன்னா நீங்க கட்டுற அமௌண்ட் 10% 20% ஏன் 1000% கூட உங்களுக்கு திரும்ப வரும்.
வரும்.
போச்சுன்னா மொத்தமா போயிடும்.
ம் ம் ம்.
ஓகேவா? அதுல லாஸ் ஆனவனும் இருக்கான், ஜெயிச்சு மொத்தமா எடுத்துட்டு போனவனும் இருக்கான்.
ஆ ஆ ஆ. இப்போ சார் இதுல இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல 20 லட்சம் பெண்கள் இதனால அதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்ல யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். இவ்வளவு விஷயம்
யூஸ் பண்றாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. இதுல பாதிக்கப்பட்டது ஆண்கள் தான்.
யூஸ் பண்றாங்க. ஓகே.
ஏன்னா ரீசார்ஜ் பண்றான், மொத்த மொத்தமா காசு காலியாகுது.
ஆ. ம் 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 ம்.
ஓகேவா? யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, அவனுக்கு காசு தேவை இருக்குங்கிறப்போ திருட ஆரம்பிக்கிறான்.
ஆ ஆ. ம் ம்
ஓகேவா? கொலை கொள்ளை இது ஒரு சைடு அப்படின்னா, அதுல பெண்களை வந்து கண்டினியூவா ஒரு நிமிஷம், அவங்க வந்து இப்ப தனிமையில இருந்து பெண்களை கண்டினியூவா அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து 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 அவனோட டோபமைன் இன்க்ரீஸ் ஆகுறப்ப தான் அவன் சோசியல் அனிமல் ஆகி வெளியே வந்து பாலியல் குற்றங்கள்ல கூட ஈடுபடுறான். இது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. இது ஏதோ மெட்ரோபாலிட்டன் சிட்டியில மட்டும்தான் நடக்கும்னா கிடையாது. நாங்க 2023 24 பிப்ரவரியில இதை பத்தி ஒரு அனலைஸ் எடுக்கிறப்போ ஒரு டீம் வந்து உள்ள அனுப்பணும் அந்த மாதிரி ஆப்புங்கள்ல.
ஓகே,
நாங்க எடுத்ததே வந்து எங்களோட டெஸ்டிங் எடுத்தது சாமெட்னு சொல்லி ஒரு ஆப் எடுத்தோம். ஏன்னா அதுதான் தமிழ்நாட்டுல ஜாஸ்தி இருக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஓகேங்க சார்.
அந்த ஆப் எடுக்கிறப்போ 2023 செப்டம்பர்ல வரைக்கும் வந்து அவன் ஃப்ரீயா இஷ்டம் போல ஆடிட்டு இருந்தாங்க.
ஓகே.
பட் 2023 செப்டம்பர்ல கூகுள் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஒரு ஆப் வச்சான். தம்பி நீ வந்து ரேண்டம் video call பேசுறதுக்கு யூசர், அதாவது ஒரு யூசர் யாரோ XYZ அவன் யாரு கூடயோ பேசணும் அப்படின்னா ரேண்டமா video call பேசுறதுக்கு மட்டும்தான் இந்த ஆப்னு சொல்லி தான் நீ என்கிட்ட பெர்மிஷன் வாங்கின.
ஓகே.
பட் நீ வயலேஷன் ஆஃப் ரூல்ஸ், நீ ரூலை வயலேஷன் பண்ணி இதுல வந்து பான் பிளஸ் செக்ஸ் ரெண்டையும் உள்ள கொண்டு வந்திருக்கிற, இது தப்பு. சோ நான் உன்னை பேன் அடிக்கிறேன்னு அடிச்சான்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம உன்னோட பேமெண்ட் சிஸ்டமும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது, அதெல்லாம் நீ கிளியர் பண்ணிட்டு பேன் அடிச்சு விட்டான். கவர்மெண்ட் அடிக்கல.
ஓகே ஓகே. கூகுள்
அடிச்சாச்சு. 2 மாசத்துக்கு அப்புறம் 23 நவம்பர்ல எகைன் ஆப் உள்ள வருது.
ஓ ஓகே.
ஓகே. உள்ள வந்ததும் இத பத்தின ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அன்ஈஸியா அன்ஹெல்த்தியா இருக்குது இந்த ஆப்பு, யாருக்கு ஒரு செக்யூர்னஸ் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது வெளியே, கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகுது. அப்ப இத பத்தின எவிடன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய் தேடுறோம். தேடுறப்போ 2019ல இருந்து எக்கனாமிக் டைம்ஸ்ல கண்டினியூவா எழுதிட்டு இருக்காங்க இதை பத்தி.
இத மாதிரி ஒரு ஆப் இருக்கு, இத மாதிரி
இந்த ஆப் இருக்குது, ஏமாறுறதுங்கிறது ரெண்டாவது. இந்த ஆப் இருக்குது, இந்த ஆப் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப மோசம், இது படிக்கிற பெண்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கெடுக்குது, இது தப்பு, இது கூடிய சீக்கிரம் இதை பேன் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கட்டுரை எழுதிக்கிட்டே இருக்காங்க. அதோட எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இது யாரை பாதிக்குது அப்படின்னு சொல்லி போய் பாக்குறப்போ widows, single parents, okay, alone, தனியா இருக்கிறவங்க,
புரியுது.
They struggle their aloneness. அவனோட தனிமையை எதிர்த்து யாரெல்லாம் போராடிட்டு இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் இந்த ஆப் அப்படியே இழுக்குது உள்ள. ஓகேவா? உள்ள போனதுக்கு அப்புறமா அங்க நடக்கிற விஷயங்கள் வேற.
இது வரைக்கும் நம்ம ஆப்பை பத்தி என்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறது தான் பேசியிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க சார்.
கரெக்டா? அடுத்து வாங்க ஆப்புக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது.
ஆ
அதுல 3 வார்த்தை main: show,
okay. ஆ ஆ ம்.
gift, real meet. அந்த ரியல் மீட்டுங்கிற வேர்டு இருக்குல்ல, இதுக்கு எவிடன்ஸ் உங்களுக்கு எங்க கிடைக்கும்னா 2024 ஜனவரி சென்னை ECRல வந்து ஒரு 51 ஸ்பாவை வந்து கவர்மெண்ட் மூடிச்சு, Tamil Nadu government.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ Okay. Ah ah
Illegal sex assassinations அங்க ஜாஸ்தி நடக்குது அப்படிங்கறதான் அவங்களோட குற்றச்சாட்டு.
ஆ ஆ ஆ Okay okay sir. ஆ ஆ ஆ
ஓகேவா? அது ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஆப்புங்கள்ல வந்து கண்டினியூவா பேசி பழகுறவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ ரியல் மீட்.
அந்த ரியல் மீட்டுங்கிற வேர்டு இருக்கா,
ஆ ஆ ஓகே. ஆ
அது அப்படி போறப்போ அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கான இடங்கள் தான் இந்த மாதிரி ஸ்பாக்கள்.
ஸ்டாக். ஆ ஆ ஆ ஆ புரியுது சார்.
ஓகே,
ம் ம்.
அது முடிஞ்சா இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும் அந்த ஷோனா என்னங்கிறது.
ஆ ஷோ ஷோன்னா
இப்போ ஒருத்தன் வந்து அந்த ஆப்பை யூஸ் பண்ணி உள்ள போறான் அப்படின்னா ரேண்டமா சர்ச் பண்ணுவான் அவனுக்கு யாராச்சும் ஒரு பொண்ணு.
ம். ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஓகே, இப்போ நார்மல் கால் பேசணும்னா அவர் ரேண்டமா இங்கேயே உட்காந்து பேசிட்டு போயிடுவான் யார்ட்டையாச்சும்.
ஆமா ஆமா. ஆ
பட் அவனுக்கு வேற விதமான தோற்ற எண்ணங்கள் வர்றப்போ இந்த மாதிரி ஆப்ல உள்ள போவான்.
ஆ ஆ
போயிட்டு யாரையாச்சும் அப்ரோச் பண்ணுவான் காலில், இந்த மாதிரி நான் வந்து உங்களை வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு.
ஆம் ஆமா. ஆ ஆ
அப்போ அந்த பொண்ணுங்க கேட்கறது கிஃப்ட், நீ ஏதாச்சும் எனக்கு வந்து கிஃப்ட் கொடு
ஆ ஓகே. கிஃப்ட் கொடு. ஆ ஆ
அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணுங்களோட ஃபர்ஸ்ட் வார்த்தையா இருக்கும்.
ம் ம்.
ஏன்னா அவங்களுக்கு மேல உள்ள அந்த ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீ இந்த மாதிரி வாங்கிட்டு பண்ணு.
ஆமா. ஆ பண்ண ஆ ஆ ஆ ஓகே.
ஓகேவா?
ம்.
அப்போ அந்த கிஃப்ட்டுங்கிறதுக்கு இவன் ரீசார்ஜ் பண்ணா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் காலே பண்ண முடியும்.
ஆ பண்ண முடியும். ம் ம் ம்
பல்க் ரீசார்ஜ் பண்ணா மட்டும்தான் அந்த பொண்ணுங்களுக்கு அவன் கிஃப்ட் கொடுக்க முடியும்.
ம். கிஃப்ட் கொடுக்க முடியும். ஆ ஓகே.
ஓகே, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இவன் மினிமமே வந்து 3000ல இருந்து 5000 காலி பண்ணணும்
ஆ ஓகே. ஒரு டைம் கால் பேசி இது பண்ணணும்னா, கிஃப்ட் அடிக்கணும்னா.
கிஃப்ட் அடிக்கணும்னா.
ம் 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 ம்.
ஓகேவா? தமிழ்நாட்டில் அந்த லெவலு பொருளாதாரத்துல மேக்சிமம் பேர் கிடையாது.
கிடையாது. ஆமா. ஆ ஆ
கரெக்டா? ஆனா பசங்களும் யங் ஏஜ் பசங்க ரொம்ப பேர் உள்ள இருக்காங்க.
ஆ ஆ ம்.
ஓகே,
புரியுது சார்.
அதுல அந்த மாதிரி பெண்கள், சில பெண்களை வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஏன் இந்த மாதிரி போய் மாட்டினீங்க அப்படிங்கிறப்போ, எங்களை வந்து ஆன்லைன்ல வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
போனோம். போனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுமா, அமௌண்ட் ரொம்ப வருது, நீ தான் கஷ்டத்துல தான் இருக்க, இந்த அமௌண்ட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ம்.
சரி, நாங்களும் எங்களோட தேவை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இதுல இருந்து அமௌண்ட் இன்னும் கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னா ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு MLM concept, உனக்கு கீழே 4-5 பேரை சேர்த்து விட்டா உனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கமிஷன் இப்போ புரியுதா 20 லட்சம் பேர் எப்படி உள்ள போனாங்கன்ட்டு?
ம். ஆ ஓகே. ஆ ம் புரியுது புரியுது சார்.
இப்படிதான் உள்ள போனாங்க
சார். இப்போ
லேட்டஸ்டா என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் 2024 பிப்ரவரியில எல்லாம் வந்து இந்த சாமட்டுங்கிறத பேனர் வச்சிட்டாங்க.
ஓகே.
chinese app அப்படின்னு சொல்லி. உடனே அவன் என்ன பண்ணா, அவனோட சர்வரை சாமட்ல இருந்து மாத்தி, அதாவது சைனால இருந்து மாத்தி மலேசியால வச்சு மேட்னு கொண்டு வந்தான்.
ஓ ஓகே.
அது ஒரு 5-6 மாசம் ஓடிச்சு. அப்புறமா அதுக்கும் ஆப்பு வச்சோம், இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி.
Okay okay.
உடனே மலேசியால இருந்து சர்வரை மாத்தி சிங்கப்பூர்ல வச்சு சில் சாட்னு கொண்டு வந்தான். இந்த இயர் பிப்ரவரியில செக்யூரிட்டி ரீசன் சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் இவனுக்கு ஆப் வச்சு மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டான். ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோட சைபர் கிரைம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு இது ஆப் வந்து பேன் அடிச்சாங்களோ அந்த ஆப்புங்களோட லிஸ்ட் வந்து அன்னைக்கு டிஐபிஆர்ல இருந்து வெளியே வரும்.
ஓகே.
தம்பி இந்த மாதிரி வந்து ஆப்புங்களெல்லாம் வந்து கவர்மெண்ட் பேன் அடிச்சிருக்காங்க, ஸோ இதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. டில் டேட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து அந்த மாதிரி எந்த ஒரு இது விஷயமும் வெளியே வரல. நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இது ஏன் வரல அப்படிங்கிறப்ப தான் இவங்க வரலாறை கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தாச்சுன்னா, they are encourage this app. இவங்க இந்த மாதிரி ஆப்ல என்கரேஜ் ஆகி இவங்க ஃபுல்லாவே இதுக்கு அடிக்ட் ஆனா மட்டும்தான் நம்ம பண்ற களவாணித்தனத்தை அவனும் கண்டுக்கிட மாட்டாங்கிறதான் இவங்களோட எண்ணம். சீனியர் மினிஸ்டர் அவை முன்னவர் துரைமுருகன் ஐயாவே சொல்லிருக்காரு, அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000.
புரியுது சார்.
பொண்ணு அந்த இதை வச்சு நீ மொபைல் வாங்கலாம், மொபைல் வாங்கிட்டு யார்கிட்டனாலும் பேசலாம்.
பேசலாம். ஆமா ஆமா சொல்லியிருக்காரு.
சொல்லிருக்காரா? அது இதுல வந்திருக்குதா?
வருது, கனெக்ட் ஆகுது.
அதையும் ப்ரூவ் பண்ணாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு போற ஒரு பொண்ணுகிட்ட வந்து நாங்க கான்டாக்ட் பண்ணி பேசுறப்போ அவங்க சொன்னது, நான் மட்டும் இல்ல, என்னை மாதிரி ஒரு 200-300 பொண்ணுங்க இருக்காங்க. இந்த 1000 ரூபாய் ஸ்கீம்ல அந்த ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்கீம் அந்த இன்ஸ்டால்மெண்ட் எடுத்து மொபைல் வாங்குறதுக்கு தான் கொடுத்துட்டு மொபைல் வாங்கினோம், வாங்கிட்டு தான் இதுக்குள்ள வந்தோன்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட் நான் இப்போ சொல்ல, 2024 பிப்ரவரிலேயே வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்பே சொல்லியிருக்கேன் நான், சார் இந்த மாதிரி இருக்குது, ஆனா கவர்மெண்ட் கண்டுக்கல அப்படின்னு. The greatest திராவிட போர்வால் சுப வீரபாண்டியன் என்ன சொன்னாரு? ஆல்ரெடி பிரான்சிஸ் தமிழச்சி போட்டு கிளிகளும் கிழிச்சிட்டு இருக்க அவரை.
ஆமா ஆமா.
திருமணம் கடந்த உறவு.
ஆமா ஆமா சொன்னாங்க.
இந்த ஆப்ல உண்மையிலேயே அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கியா? கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆன பொண்ணு, கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது. நான் என் புருஷன் சேர்ந்து இருக்க, நீ பாக்கணும்னா 8000 ரூபாய் போட்டு விடுறா, போட்டு விட்டு இந்த ஆப் கூட வேணா வாட்ஸ்அப்ல வா நான் முதல்ல காட்டுறேன்னு இருக்கா. அந்த பையன் தெரிச்சு ஓடி வந்துட்டான், இந்த மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பேசுங்க அப்படின்ட்டு. அப்போ எவ்வளவு தூரத்துக்கு போயிட்டாளுங்கன்னு பாத்துக்கோ.
இல்ல சார், எனக்கு புரியுது. இப்போ இவ்வளவு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து இவ்வளவு ஷாக்கா இருக்கு. பட் இதை கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல. நம்ம எப்படி சார் நம்ம அதை நம்ப முடியும்? கவர்மெண்ட் எப்படி இந்த மாதிரி விஷயத்த வந்து என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியும்?
சமூக நீதி தலைவர் பெரியார் சொன்னதா வீரமணி ஐயா சொன்னது இது.
ஆமா ஆமா,
என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஆமா ஆமா சொன்னாங்க.
அதுலதான் இது வருது, அந்த கேட்டகரியில தான் இது வருது. புரியுதா?
புரியுது சார்.
சோ கவர்மெண்ட் கண்டுக்கல, அவங்களோட கொள்கை முடிவு தானே, அதனாலதான் கவர்மெண்ட் கண்டுக்கல. இது மட்டும் கிடையாது, இன்னும் இது போச்சு அப்படின்னா இது ரொம்ப லென்த்தா போகும்.
இந்த வீடியோ
இன்னைக்கு இது ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். அனுதாபிகள் எல்லாருமே வந்து சீக்கிரம் மனம் உடைஞ்சிருவாங்க. ஒரே நாள்ல மொத்தத்தையும் சொல்லிட்டேன்னா, அதனால நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம்.
இது பண்ணுவோம்.
இதோட நீட்சி இன்னும் வீரியமா இருக்கும், அதை நாளைக்கு சொல்றேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நம்ம திரும்ப இது பண்ணிட்டு திரும்ப இன்னொரு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் சார். கண்டிப்பா.
Okay, thank you.
ஓகேங்க sir. Thank you so much sir.